Beyondheadlines நேயர்களுக்கு வணக்கம். பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது தமிழ்நாடா இருக்கட்டும் புதுச்சேரியா இருக்கட்டும் இங்கெல்லாம் ரொம்பவே விமர்சையா கொண்டாடப்படக்கூடிய ஒரு பண்டிகையா இருக்கு. இந்த பொங்கல் பண்டிகைக்காக ரேஷன் கடைகள்ல ஒவ்வொரு அட்டைதாரர்களுக்கும் பொங்கலுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை ஒவ்வொரு வருடமும் வழங்குவாங்க. அதுல சில வருடங்கள்ல அந்த அத்தியாவசிய பொருட்களோட சேர்த்து தொகை, ரொக்க தொகை அப்படிங்கிறதும் வழங்கப்படும். ஆக இந்த வருஷம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டுல தற்போதைக்கு அத்தியாவசிய பொருட்கள் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இதற்காக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல சிபிஐஎம் மாநில செயலாளர் சண்முகம் அவர்கள் கூடுதலா வெல்லம் வழங்கணும், இது மூலமா கரும்பு விவசாயிகளுக்கு உதவியா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாரு. ஆக இப்ப மக்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய கேள்வி அப்படின்னு பார்த்தோம்னா ரொக்கம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா, அப்படி கொடுத்தா எவ்வளவு தொகை வந்து கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்புங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்காக தமிழ்நாடு அரசு இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயை வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. இந்த பொங்கல் தொகுப்புல ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, அது மட்டும் இல்லாம ஒரு கரும்பு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆக கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் சொல்றது என்ன விஷயமா இருக்கு அப்படின்னா, இந்த பொருட்கள் எல்லாம் வாங்குறதுக்கு தான் இந்த இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி அப்படிங்கிறது ஏற்கனவே ஒதுக்கி இருந்தாங்க. இதுல இந்த பொருள் வாங்குறதுக்கான பணமா மட்டும்தான் இது இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஆனா ரொக்க பணம் எவ்வளவு அப்படிங்கிறத நிதித்துறையோட சேர்ந்து முதலமைச்சர் அவர்கள் ஆலோசித்து அந்த பணத்தை கொடுத்தாதான் அது அதன் பின்பு ரேஷன் கடைகளுக்கு வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. ஆக பொங்கல் பரிசோட ரொக்க பணம் அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது ரெண்டாயிரம் வழங்கலாமா இல்ல மூன்றாயிரம் வழங்கலாமா, நிதி எவ்வளவு தேவைப்படுது அப்படிங்கிற ஆலோசனை அரசாங்கம் தரப்புல நடந்து கொண்டிருக்கிறதா கூறப்படுது. ஆக இந்த இரண்டு நாட்களுக்குள்ள பொங்கல் தொகுப்போட சேர்ந்த ரொக்க பணம் எவ்வளவு அப்படிங்கறத முதலமைச்சர் mkstalin அவர்கள் விரைவில் அறிவிப்பு வெளியிடுவாரு அப்படின்னு அரசியல் வட்டாரங்கள் சார்பா சொல்லப்படுது.